ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
நுண்ணறிவு அல்லது உளச்சார்பு என்ற ஒரு சப்ஜெக்ட் ஒன்று இருக்கு. அங்கால பொது அறிவு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. அங்கால மொழித்திறன், 3 சப்ஜெக்ட். இதுக்கு முதல் நடந்த GS எக்ஸாமுக்கு இப்ப நடக்கிற GS எக்ஸாமுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம்னு சொன்னா, இப்ப இதுக்கு முதல் நடந்த GS exam வந்து உங்களுக்கு அப்டிடியூட், அதாவது நுண்ணறிவு பகுதியும் பொது அறிவு பகுதியும் சேர்த்து ஒரு பேப்பரா நடந்துச்சு. சரியா? அது 1.5 மணி நேர பேப்பராக ஒரு பேப்பரில் தான் நடந்துச்சு. ஆனா இந்த முறை செப்பரேட் பண்ணிக்கிறாங்க. அப்ப பொது அறிவே 1.5 மணித்தாளம் தனி 1.5 மணித்தாள பேப்பரை செப்பரேட் பண்றாங்க. அதே போல அப்டிடியூட், சரி, இதையும் 1 மணித்தாள பேப்பரை செப்பரேட் பண்ணிக்கிறாங்க. இனி அங்கால வழக்கமா உங்களுக்கு என்ன மொழித்திறன் சப்ஜெக்ட், அது 1.5 மணித்தாளம். அப்ப இப்படித்தான் இதுல பேப்பர் உங்களுக்கு டிவைட் பண்ணிக்கிறாங்க. அதில் கெசட்டை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா விளங்கும் என்னென்ன விடய தானங்கள் உங்களுக்கு பரிசோதிக்கிறாங்க, டெஸ்ட் பண்றாங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அதன் அடிப்படையாக வச்சுக்கொண்டு தான் நாங்கள் மாடல் பேப்பர்ஸ் ரீதியாக தான் நாங்கள் படிக்கிறதுக்கு இருக்கிறோம். இப்போ எங்களோட கடந்த காலங்களையும் நிறைய போட்டி பரீட்சைகள் நாங்கள் கிளாஸஸ் செஞ்சு கொண்டு வரோம். அதன் அடிப்படையில பல மாணவர்கள் பல்வேறு மட்டங்கள்ல பல சாதனைகள் நிகழ்த்தி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போ நாங்கள் வந்து கெசட்ல சொல்லப்பட்ட விடைய தானங்களுக்கு அமைவாக தான் எங்களோட சகல வகுப்புகளும் கொண்டு போகிறோம். அதனாலதான் எங்களோட மாணவர்களும் சக்சஸ் அடைகிற நிலைமையில் அதிகளவான மாணவர்கள் சக்சஸ் அடைகிறதா காணப்படுது. அதிலும் குறிப்பா சொல்லணும்னா லாஸ்ட்டுக்கு நடந்துச்சு பேங்கிங் எக்ஸாம் ரிசல்ட்ஸ் வந்துச்சு, அதாவது பிஓசி ரிசல்ட்ஸ் வந்துச்சு, பிஓசி ட்ரைனிங் ஸ்டாஃப் அசிஸ்டன்ட். அந்த எக்ஸாமில் நாடளாவிய ரீதியாக 112 மாணவர்கள் எங்கிட்ட படித்த மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டாங்க. அதே வேளையில மக்கள் வங்கி வாடிக்கையாளர் சேவை உதவியாளர் பரீட்சையினூடாக 68 மாணவர்களும் தெரிவு செய்யப்பட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்க விடயம். அதோட தொடர்ச்சியாக நீ அங்கால MSO exam வந்து ஏற்கனவே 2019-20 காலப்பகுதியில் கோல் பண்ண எக்ஸாம் வந்து மே மாதம் நடத்தியிருந்தாங்க. அந்த பெறுபேறின் அடிப்படையில எங்கள்ட்ட படிச்ச ஒரு மாணவி ஐலண்ட் ஒயிட் ஃபர்ஸ்ட் வந்தாங்க, தமிழ் மீடியம் சப்ருனிசான்ற ஒரு மாணவி வந்தாங்க. அதோட 26 பேர் வந்து அதுல மொத்தமாக சித்தி அடைஞ்சாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் அப்கமிங் ரிசல்ட்ஸ் நான் MSO வாரத்துக்கு இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஒரு 2 or 3 வீக்ஸுக்குள்ள வந்துடும். ஸோ அதிலும் நாங்கள் எதிர்பார்க்கிறோம் குறைந்தபட்சம் ஒரு 50-60 மாணவர்கள் பாஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதை விட கூடுதலான மாணவர்கள் பாஸ் பண்ணதுக்கு இருக்கிறாங்க. அதுவும் நான் அப்டேட் பண்ணுவோம் நாங்கள். சரி, அதே போல இனி வேற எக்ஸாம்பிள் சொல்லக்கூட இப்ப சட்டமானி பரீட்சை LLB, அதுல 6 மாணவர்கள் தெரிவு செய்யப்பட்டிருந்தாங்க. அதே போல கல்விமானி BEd போட்டி பரீட்சையில நாடளாவிய ரீதியாக 112 மாணவர்களும் தெரிவு செய்யப்பட்டாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ நீங்க ஒரு சக்சஸ் ஆன பாத்துல போற ஒரு அகாடமியோட ஜாயின் ஆகிருக்கீங்க. நீங்களும் ஃபியூச்சர்ல சக்சஸ் ஆகலாம் நான் இந்த இடத்துல சொல்லிக்கொள்றேன். மற்றது இந்த கிராம சேவர் பரீட்சை வந்து அதுல நீங்க நல்லா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் இல்ல பெரும்பாலான போட்டு இருப்பீங்க, போடாதாக்களும் கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களோட பகுதிக்கான கார்டஸ் இருக்குதா, வேக்கண்ட் இருக்குதான்னு பாருங்க. அந்த கெசட்ல பாத்தீங்கன்னா விளங்கும், அதை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்க. ஏன்னா அங்க அப்ளை பண்ற ஃபெஸ்ட்டுக்கே அந்த உங்களோட கிராம சேவர் பிரிவு தான் அங்க செலக்ட் பண்ண வேண்டிய ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ல. ஸோ அது இல்லாம வேறொரு பிரிவுக்கு நாங்கள் அப்ளை பண்ண இயலாது. சரி, அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றது வயதையும் அதிகரிச்சிருக்கிறாங்க, 35 வயசாக்கி இருக்கிறாங்க. சரியா? அப்போ 35 வயசுக்குள்ள நிறைய பேருக்கு நல்ல சான்ஸ், பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஏன்னா இதுக்கு பிறகு இன்னொரு போட்டி பரீட்சை எழுதுறதுக்கு உங்களுக்கு வயசு பிரச்சனை ஆயிரும். 35 வயசை தாண்டிச்சுன்னு சொன்னா வேற போட்டி பரீட்சைகளுக்கு எழுதி நாம போயிடும். அப்ப அந்த 35 அந்த போர்டர்ல இருக்கிறவங்க கட்டாய முயற்சி செய்யுங்க. அந்த கவர்மெண்ட் ஜாப்புக்குள்ள போறதுக்கும் ஒரு நல்ல ஒரு சலுகை, ஒரு பெருமதியான ஜாப்புக்குள்ள போறதுக்கும் நல்ல ஒரு சந்தர்ப்பம். இதை பயன்படுத்திக்கிங்கன்னா சரி. இனிமேல் எப்ப கால் பண்ணுவாங்கன்னு சொல்ல தெரியல. ஏன்னா கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸ் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா இனி இன்னொரு 4-5 வருஷத்துக்கு பிறகுதான் இனி அடுத்த கால் பண்ணுவாங்க. ஸோ அந்த டைம் மூலம் 35 தாண்டிடும். ஸோ அந்த டைம்ல அப்ளை பண்ணிலாம் போயிடும். சரி, அதையும் பார்த்துக்கோங்க. ஓகே, மற்றது இந்த GS போட்டி பரீட்சை பொதுவாக இந்த அப்டிடியூட் என்ற பாடத்தை பொறுத்த வரைக்கும் இப்ப இந்த முறை 50 கேள்வி ஒரு மணித்தியாலமாக மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. பொதுவாக ஏனைய போட்டி பரீட்சையில நீங்க பாத்தீங்கன்னா உதாரணமா டீச்சிங் எக்ஸாமா இருக்கலாம், இனி MSO பரீட்சைகளா இருக்கலாம், இப்படியான வேற போட்டி பரீட்சைகளையும் IQ subject வந்து நடக்குது எக்ஸாம். ஸோ அதுல பொதுவாக 50 வினாக்களை கொண்டதாக தான் பேப்பர்ஸ் அமையுது. அதுல 1 hour, அதாவது ஒரு மணித்தியாலத்துக்குள்ள நீங்க 50 வினாக்களையும் செய்ய வேண்டிய என்ன சுச்சுவேஷன்ல இருக்கிறீங்க. அப்ப இங்க நீங்க 1 ஹவருக்குள்ள 50 கேள்வி செய்யறது தான் பெரிய டாஸ்க். இப்ப கேள்விகள் வந்து ஈஸி கஷ்டம் அது நாங்க படிக்கிறத பொறுத்து இருக்கு. ஆனா 1 ஹவருக்குள்ள 50 கேள்வி செய்யணும், இது மிகப்பெரிய டாஸ்கா இருக்கு. அப்ப பெரும்பாலான மாணவர்கள் நம்ம எங்களை படிச்ச மாணவர்கள் ஓகே அவங்க சக்சஸ், அவங்க சொல்லுவாங்க 50 1 ஹவருக்குள்ள செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. நிறைய பிள்ளைகளுக்கு நாங்கள் அப்படி ட்ரெயின் பண்ணிருக்கோம், இதுக்கு வேற வேற கிளாஸஸ்ல அப்படி ட்ரெயின் பண்ணிருக்கோம். அப்படியான மாணவர்கள் ஓகே சக்சஸ் ஆன நிலைமையில இருக்கிறாங்க. பேப்பரை படிப்பிக்கிற விஷயத்த நோட் பண்ணிட்டு பாடமாக்குற மைண்ட் செட்ல படிக்க வேணாம். சரி, அப்டிடியூட் பாடம் ஒரு நாளுமே பாடமாக்குற பாடம் இல்லை. பாடமாக்குற மைண்ட் செட்ல படிச்சீங்கன்னு சொன்னா கஷ்டம். சரியா, விளங்கி படிங்க, பாடமாக்க தேவையில்லை. ஓகே, நான் கூடுதலாக உங்களுக்கு படிப்பிக்கிற பேப்பர்ஸ் எல்லாமே அண்மை காலமாக நடைபெற்ற பரீட்சைகள்ல கேட்கப்பட்ட வினாக்களை தான் இருக்கும் கூடுதலா. சரியா? இப்ப அண்மை காலம் நிறைய எக்ஸாம் நடந்துக்கு பாருங்க. சரியா? இப்ப அண்மை காலம் எக்ஸாம்பிள் சொல்ல போனோம்னா ஹெல்த் எம்ஏ நடந்துச்சு. சரியா? MSO 2 MSO exam நடந்துருக்கு. சரியா? அதே போல ரிவென்யூ இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் இன்றைக்கு நடந்துச்சு, வடமாகாண ரிவென்யூ இன்ஸ்பெக்டர் நடந்துச்சு. பிரிசன் கார்டு எக்ஸாம் இன்றைக்கு நடந்துச்சு. சரியா? அதே வேளையில பிஓசி எக்ஸாம் நடந்துச்சு, பீப்புள்ஸ் பேங்கர் எக்ஸாம் நடந்துச்சு, ஆர்டிபி பேங்கர் எக்ஸாம் நடந்துச்சு, போஸ்டல் எம்ஏ எக்ஸாம் நடந்துச்சு. இவ்வாறு பல எக்ஸாம் நடந்துச்சு ரீசெண்ட் டைம்ல. அப்ப அந்த ரீசெண்ட் டைம்ல எக்ஸாம்ல எப்படியான கேள்வியில வருதோ அதுக்கேற்ற மாதிரி நான் பேப்பர் செட் பண்ணுவேன். அதோட சேர்த்து சில பழைய பாஸ் பேப்பர்ஸ், சரியா, பழைய கால கடந்த கால பாஸ் பேப்பர்ஸ்ல வினவப்பட்ட வினாக்கள், இதுக்கு முதல் GS எக்ஸாம்ல கேட்டப்பட்ட கேள்விகள், இதுக்கு முதல் கட்டமைப்பு வேற, அதுல ஐக்யூல ஒரு குறிப்பிட்ட அளவான வினாக்கள்லாம் வந்துச்சு. சரியா? அப்ப அப்படியான வினாக்கள். சோ எல்லாத்தையும் நாங்க படிப்போம். அப்ப நீங்க எந்த ஒரு பொறி பண்ணிக்கிறத விட சகல விடயமும் நான் பார்ப்பேன். உங்களுக்கு எந்த ஒரு விடயமும் குறை வைக்க மாட்டேன், சகலத்தையும் நான் படிப்பேன். சரியா? அப்ப நீங்க உங்களோட வேலை என்ன சொன்னா ரெகுலரா கிளாஸுக்கு வாரது, கிளாஸுக்கு வரல அடியே ரெக்கார்ட் பாக்குறது, மற்றது பேப்பர்ஸையும் செஞ்சு பாக்குறது, படிக்கிறது. சரி, ஆங்கில எழுத்துக்கள் இடம்பெறும் விடையை கீழே தரப்பட்டுள்ள 4 விடைகளிலிருந்து தேர்ந்தெடுத்து அதனை குறித்து நிற்கும் இலக்கத்தை புள்ளிக்கோட்டு மீது எழுதுக. சரியா? இப்ப கிராம சேவகர் பிரதேச செயலகம்னு சொல்லுவாங்க, என்ன தொடர்பு? சரி பாருங்க, கிராம சேவகர் பிரதேச செயலகம். அப்ப கிராம சேவகர் டியூட்டி வந்து பிரதேச செயலகத்தோட இருக்கும் இல்லையா? பிரதேச செயலகத்துல அவரோட டியூட்டி இருக்கும். கிராம சேவகர் தொழில் பிரதேச செயலகத்துல இருக்கும். அதே போல வாங்க பார்ப்போம். இங்க என்ன சொல்லாங்க, சட்டத்தரணி, வைத்தியர், வைத்தியசாலை, ஆசிரியர், நீதிமன்றம், பாடசாலை, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. சரியா? அப்ப நாங்க தரப்பட்ட ஆன்சர் சும்மா செக் பண்ணி பாருங்க. SMU மாம், எஸ் என்ன? எஸ் ஆசிரியர், பாடசாலை. இப்ப ஆசிரியர் டியூட்டி வந்து பாடசாலையோட ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கும் சொல்லுவாங்க. அதை QR சொல்லுவாங்க. வைத்தியர் தொழில் டியூட்டி வந்து வைத்தியசாலையோட அதாவது இணைக்கப்பட்டிருக்கும். அதே போல இல்ல கியூபி, கியூபி என்ன வைத்தியர் சட்டத்தரணியா சம்பந்தம் இல்லை இல்லையா? ஓகே, அடுத்து பிடி சட்டத்தரணியோட தொழில் வந்து நீதிமன்றத்தோட என்ன தொடர்புட்டு இருக்கு. சரி, எல்லாமே சரி மாதிரி தான் இருக்கு பாருங்க. 3 ஆன்சர் சரி மாதிரி தான் இருக்கு. மிக திருத்தமானதை தெரிவு செய்யணும். சரி, இல்ல மிக திருத்தமானது என்னன்னு நாங்க பார்க்கணும். ஓகே, அப்படி இல்லை ஒரு ஆள் 6 தொடக்கம் 10 கொஸ்டின் பார்க்கல நான் சொல்லிட்டேன், ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், பேப்பர் அப்படி ஆர்டர்ல பாக்குறேன். சரியா? நான் கன்செப்ட் என்னதுக்கு சொன்னேன், அந்த கன்செப்ட் ஆர்டர் படி தான் பேப்பர் பாக்குறேன். சரியா? கொஸ்டின் இருக்கிற ஆர்டர்ல பாக்குறல, கன்செப்ட் ஆர்டர்லாம் பாக்குற பேப்பர். சரியா? ஓகே. அப்ப இந்த கிராம சேவர் என்றவர் பிரதேச செயலகத்துக்கு ரெகுலரா போவாரா? டெய்லி போயிட்டு இருப்பாரா? கிழமையில ஒரு நாள் தானே போவார், பெரும்பாலும் கிழமையில ஒரு நாள் தான் போவார். சரியா? அப்ப அவரோட டியூட்டி வந்து வாரத்துல ஒரு நாள் தான் பிரதேச செயலகத்துக்கு போக வேண்டி வரும் இல்லையா? டெய்லி போறலையே, அவர் ரெகுலரா போறல, 4 நாளா. ஓகே, கிழமையில ஒரு நாள் தான் போவார் பெரும்பாலும். சரியா? தேவை ஏற்பட்ட நேலாம், தேவை ஏற்பட்டா போகலாம், ஆனா ரெகுலரா ஒரு நாள் அப்படித்தான் போவார். மற்ற டைம் அவர் ஆபீஸ்ல அவர் இருப்பார். சரி, அப்ப அதே போல யோசிச்சீங்கன்னு சொன்னா சரி, தேவை ஏற்பட்டா போகலாம், மற்ற கிழமையில ஒரு நாள் என்ன மாதிரி வரணும். இப்ப ஆசிரியர் வந்து பாடசாலைக்கு ரெகுலரா போவார் இல்லையா? தேவைன்னா மட்டும் போற அல்லது கிழமையில ஒரு நாள் போறேன்னு இருக்கா? இல்ல, ஆசிரியர் அப்படி இல்லை. அடுத்தது வைத்தியர் வைத்தியசாலை அப்படியா?
இல்ல, அவர் ரெகுலரா போகணுமே வைத்தியசாலைக்கு இல்லையா? விரும்பினா போற, விருப்பம் இல்லாட்டி போக முறை, அல்லது கிழமையில் ஒரு நாள் போற, அப்படி இருக்கா? இல்ல. ஆனா நாலாவது பாருங்க, அப்ப சட்டத்தரணி நீதிமன்றம். சட்டத்தரணி ரெகுலரா நீதிமன்றத்துக்கு போகணும் இருக்கா? இல்ல. ரெகுலரா போக தேவையில்ல, கிழமையில ஒரு நாள் போகலாம், போகாம விடலாம். அந்த ரெகுலரா போற என்ற விஷயம் யாருக்கு? இவருக்கு இல்ல. சரியா? சரி, அப்ப அதனால இப்ப ஆன்சரோட ஓரளவுக்கு ஒத்து போற ஆன்சர் என்ன? நாலாவது. சரியா? ஓகே, அப்ப ஃபோர்த்தை கொடுத்தா சரி. சரி, அப்ப 4 எண்ணக்குள்ள பிரேக்கெட்டுக்குள்ள 4 போடுங்களா? 4. சரி, அடுத்து 12வதுக்கு வாங்க. மாகாண சபைக்கு முதலமைச்சரா இல்லையா? முதலமைச்சர். ஒரு மாகாண சபைக்கு ஒரு முதலமைச்சர் இருப்பாங்க இல்லையா? முதலமைச்சர் இருப்பாங்க. சரி, அப்ப மாகாண சபைக்கு முதலமைச்சர் என்றவர் யாரு? பெரியாள். சரியா? அப்ப கிராம சேவகர் பிரிவு, கிராம சேவகர் இருப்பாரா? PQ சொல்லலாமா பாருங்க. ஓகே, PQ சொல்லலாம் தானே. கிராம சேவகர் பிரிவுக்கு பெரியாள் யாரு? கிராம சேவகர் தான். எப்படி மாகாண சபைக்கு முதலமைச்சர் பெரியாளோ அதே போல PQ கொடுக்கலாம். வேற ஆன்சர் பாருங்க. அப்ப RS வருமா? தலைவருக்கு பின்பற்றுபவர் வருமா? ஆனா RT சொல்றாங்க, தலைவர் அதிபரம் இல்ல. TU அதிபர் ஆசிரியர் வருமா? இல்ல. சோ PQ கொடுக்கலாம். சரியா? மூணாவது ஓகே. அடுத்த மலைமானி கன மில்லி மீட்டர். சரியா? மலைமானி அளக்கிற அழகு என்ன? கன மில்லி மீட்டர் தானே இல்லையா? கன மில்லி மீட்டர்ல அளப்பாங்க. எத்தனை கன மில்லி மீட்டர் மழை பெய்யுதுன்னு அளப்பாங்க மலைமானியின் ஊடாக கன மில்லி மீட்டர். சரி, அப்படி பாருங்க. ஓகே, நிறைய பேர் ஆன்சர் ரெண்டாவது வருது. ஓகே, அப்ப ரெண்டாவது TS சொல்றீங்க. TS T என்ன? திசை காட்டியினூடாக திசையை பார்க்கலாம்னு சொல்றீங்க. சரி, இப்ப மலைமானியினூடாக கன மில்லி மீட்டர் என்ன ஒரு அளவீட்டு திட்டம். சரி, எத்தனை கன மில்லி மீட்டர் மழை பெய்ததுன்னு ஒரு அளவீட்டு திட்டம், அளக்கக்கூடிய பெருமானம். திசை வந்து அளக்கக்கூடிய பெருமானமா? திசை அளக்கிறல்லே, எத்தனை திசை, வடக்கு எத்தனை கிழக்கு எத்தனை அளக்கிறதா? இல்லையே. திசை வந்து அளக்கக்கூடிய பெருமானமா? இல்லையே. சரி, வேற ஆன்சரை பாருங்க. UQ இருக்கு. U என்ன? வாக்களிப்பு அமுக்கமா? வராது. சரி, TS, TS என்ன? TS தான் திசை காட்டி திசை. ஓகே, அதான் TS. QU அமுக்கம் வாக்களிப்பு, அது இல்லை. PT வெப்பமானி திசை காட்டி இல்லையா? சரியா வரல இல்லையா? ஓகே. இப்ப அமுக்கம் பாரமானி QR and something வந்துச்சுன்னு சொன்னா ஓகே மீயா இல்ல. அப்ப வேற ஆப்ஷன் ஒன்று இல்ல, இதை கொடுப்போம். ஆனா சில வேளையில இந்த கேள்வி உங்களுக்கு அளவிடக்கூடியது, இப்ப மலைமானி கனமில் லிட்டர் அளவிடுறாங்கன்னு அளவிடக்கூடியது என்று வரக்குள்ள இப்ப வெப்பமானி வெப்பநிலை என்று வந்திருந்தா கொடுக்கலாம் அளவிடக்கூடிய பெருமானம். அல்லது அமுக்கம் பாரமானி என்று வந்தா என்ன அதுவும் கொடுக்கலாம், என்ன அளவிடக்கூடிய பெருமானம் கொடுக்கலாம். சரியா? நீங்க அப்படி வரல தானே. சோ அதனால வேற ஆப்ஷன் ஒன்று இல்லைன்றதால திசை காட்டி திசை டிஎஸ் என்றதை கொடுக்கலாம். சரியா? ஓகே. அடுத்து சேமிப்புக்கு வட்டி என்று கொடுக்குறாங்க, என்ன வரும்? சேமிப்புக்கு வட்டி. ஓகே, சேமிப்பு கொடுக்குற எவ்வளோ எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் சேவிங் அக்கௌண்ட் வச்சுக்காண்டா வட்டி என்ன அவருக்கு கொடுக்குற ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு அமௌண்ட் இல்லையா? சேமிப்புக்கு வட்டி கொடுக்குறாங்க. அதே போல பாருங்க QS. QS என்ன? அறுவடை வெற்றியம் அப்படி வருமா? அடுத்து வெற்றிக்கு பரிசா, ஒரு ஆள் வெற்றி பெற்றாருண்டா அவருக்கு பரிசு கொடுக்குறாங்க, அது கொடுக்கலுமா? ரெண்டாவது. அடுத்து யூஎஸ் சொல்லலாம். யூஎஸ் என்ன? விலை தள்ளுபடி எஸ் வெற்றி. அடுத்து RU பொருட்கள் விலை தள்ளுபடி. பொருட்களுக்கு விலை தள்ளுபடி கொடுக்கலுமா? ஏன்னா சேமிப்புக்கு வட்டி என்று சொல்றது ஒரு பணம் சார்ந்த பெறுமதி இல்லையா? வட்டி என்பது ஒரு காசு அல்லது ஒரு பணம் சார்ந்த பெறுமதி. அதே போல பொருட்களுக்கு விலை தள்ளுபடி கொடுக்குறாங்கன்னு சொன்னானே அதுவும் ஒரு பணம் சார்ந்த பெறுமதி. ஓகே, 15% டிஸ்கவுண்ட் 20% டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுப்பாங்க இல்லையா? அவங்க கட்ட வேண்டிய பணத்துல இருந்து என்னை வாங்க கழிச்சு கொடுப்பாங்க, அது விலை தள்ளுபடி. அப்ப RU கொடுக்கலாமா பாருங்க. சரியா? RU கொடுக்கலாம். அடுத்து 15 கட்டுதல் உடைத்தல் என்ன வரும்? கட்டுதல் உடைத்தல் பாருங்க, பில்டிங் கூட கட்டுறாங்க, சரியா? இது உடைக்கிறாங்க. அப்ப இதை சொல்ல பிளஸ் மைனஸ் தொடர்பு. கட்டுதல் என்று சொல்வது ஒரு பிளஸ், உடைத்தல் என்று சொல்வது ஒரு மைனஸ். பிளஸ் மைனஸ் தொடர்பு. சரி பாருங்க, இதே போல பிளஸ் மைனஸ் எங்க இருக்குன்னு பாருங்க, கட்டுதல் உடைத்தல் மாதிரி.
முதல்ல பிஆர் ரெண்டு தரம் வந்துட்டியா? ஓகே. அது வெட்டுதல், அதனால துடைத்தளித்தல். இப்ப வெட்டுதல் என்று சொல்றது மைனஸ், துடைத்தளித்தல் என்னது மைனஸ் தானே, துடைத்தளித்தல் அப்ப மைனஸ், அது ரெண்டு மைனஸ். ஓகே, அடுத்த பிஆர் செக் பண்ணதில்ல, ரெண்டு தரம் வந்துட்டு. ஓகே, are you R என்ன? துடைத்தளித்தல் மைனஸ், you என்ன? சுழற்றுதல். சுழற்றுதல் என்னன்னு சொல்லல இல்லையா? பிளஸ் மைனஸ் சொல்லல. அது கியூஆர் கியூ என்ன? நிறமூட்டல். நிறமூட்டல் என்ன? ஒரு பிளஸ் தானே இல்லையா? நிறமூட்டல் என்ன ஒரு பிளஸ். துடைத்தளித்தல் என்ன? மைனஸ். அப்ப நாலாவது கொடுக்கலாமா பாருங்க. இதே போல நாலாவது. சரியா? நாலாவது வருமா? ஓகே. அப்ப இது வந்து தொடர்புகளை கண்டுபிடிச்சு செய்யற கேள்வி, அதாவது தொடர்புடைமை என்ற கன்செப்டுக்குள்ள வார பகுதி. சரி, அடுத்த விஷயத்துக்கு வாங்க. அடுத்தது இப்ப தொடர்புடைமை என்ற பகுதி முடிஞ்சு அடுத்து என்ன பகுதி? கட்புலன் அறிவு இல்லையா? இதுக்கு பிறகு வார பகுதி கட்புலன் அறிவு. கட்புலன் அறிவுல டிரெக்டா கேள்வியே கட்புலன் அறிவுல இல்ல, ஆனா ஒண்ணுக்கு படங்கீறி செய்யற கேள்வி ஒன்று வருது. இதுல பாருங்க, படங்கீறி செய்யற கேள்வி ஒன்று, அது கட்புலன் அறிவு தான். சரியா? இந்த 16 தொடக்க 20 வரையான வினாக்களை பாருங்க. பின்வரும் தகவல்களை அடிப்படையாக கொண்டவை சொல்லுவாங்க. பாருங்க, ஒவ்வொரு பக்கமும் 16 சென்டிமீட்டர் நீளமுள்ள ஒரு சதுரமுகியின் எல்லா 6 முகங்களிலும் வெள்ளை நிறம் பூசப்பட்டுள்ளது. சரியா? இச்சதுரமுகி இப்போது பக்கம் ஒன்றின் நீளம் 4 சென்டிமீட்டர் என்றவாறு சரிசமமான சிறிய சதுரமுகிகளாக வெட்டப்பட்டு 2 தர 2 தர 4 எனும் நடுப்பகுதி அகற்றப்படுகிறது. சரியா? இத்தகவலுக்கு ஏற்ப கீழுக்கு வர கேள்விக்கு ஆன்சர் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அப்ப இதுக்கு நாங்க படம் ஒன்று கீறி தான் செய்யணும். இப்ப டிரெக்டா படமா தந்து கேட்பாங்க. சரியா? படம் கீறி செஞ்சு கீறியும் நாங்க செய்ய வேண்டிய மாதிரி கேட்பாங்க. இந்த கேள்வி வந்து படம் கீறி தான் செய்யணும். சரியா? அப்ப எப்படி செய்யலாம்? அப்ப 16 சென்டிமீட்டரை 4 சென்டிமீட்டரா உடைக்க போறாங்க. அப்ப எத்தனை துண்டா உடையும்? 16 4, 4 துண்டா உடையும் இல்லையா? 4 துண்டாக அது உடையும். சரியா? நான் படம் எடுக்கிறேன் சரி, எப்படி?
சரி, அப்படி படம் ஒண்ணு கீறிட்டு நீங்க என்னன்னா இதை நாலு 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 துண்டா உடைச்சுடுங்க. சரி, நாலு நாலு துண்டா உடைக்கணும் இது. சரி, அப்படி உடைங்க. உடைச்சிட்டு என்னங்கன்னா எங்களுக்கு தேவை 2 தர 2 தர 4 என்ற துண்டாக அகற்றணுமா? சரி, அப்ப 2 தர 2 தர 4 என்ற துண்டாக அகற்றணும். இல்லை, எப்படி அகற்றலாம்? நடுப்பகுதி பாருங்க, இந்த நடுப்பகுதி அகற்றணும். அப்ப எந்த துண்டு அது? இந்த துண்டா பாருங்க. சரி, இந்த துண்டை என்ன அகற்றணும். சரி, இந்த நடுத்துண்டு என்ன கலட்டி எடுக்கணும், அகற்றணும். சரியா? இதை பாருங்க, நீளம் அகலம் பாருங்க. நீளம் என்ன 2, அகலம் 2, உயரத்துல 4. அப்ப 2 தர 2 தர 4 இதுதான் இந்த நடுப்பகுதி என்ன அகற்றாங்க. சரியா? இப்ப பாருங்க, இந்த கேள்வி என்ன கேட்கிறான்னு பாருங்க. கேள்வியை பாருங்க. பெரிய சதுரமுகிகளை வெட்டி பின்னர் கிடைக்கும் சிறிய சதுரமுகிகள் எண்ணிக்கை எவ்வளவு? சரியா? சிறிய சதுரமுகி எத்தனை கிடைக்கும்? பெரிய சதுரமுகி வெட்டி கிடைக்கிற சிறிய சதுரமுகி எத்தனை? இல்லை, அகற்றப்பட்டதை என்ன? அகற்றப்பட்டதை எடுக்கலாமா? அகற்றப்பட்டதை எடுக்கக்கூடாதே. அகற்றப்படுதுன்னு கேட்கிறாங்க. இப்ப பெரிய சதுரமுகி வெட்டி எடுக்கிற சிறிய சதுரமுகி எத்தனைன்னு கேட்கிறாங்க. அப்ப நடுத்துண்டு அகற்றப்படுதுன்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது, அதை எடுக்கிறா எடுக்காம விடுறதா?
அதை எடுக்கணும். சரி, அகற்றப்படுற துண்டு எடுக்கணுமா? அகற்றப்பட்ட அதுல இருக்காது. சரி, அதை எடுக்கணும். அப்ப நாங்க என்ன பண்ணா, நீளத்துல ஃபர்ஸ்டுக்கு பாருங்க, நீளத்துல எத்தனை? 4, அகலத்துல 4, உயரத்துல 4. அப்ப மொத்தம் எத்தனை? 4 தர 4 தர 4 எத்தனை? 64 வரும். ஆனா 64 ஆன்சர்ல என்ன காரணம்டா, அகற்றப்படுறதை கழிக்கணும். அகற்றப்படுறது இந்த பெருக்கல். இந்த பெருக்கலை பாருங்க, 2 தர 2 தர 4. அப்ப எத்தனை? 2 4 4 16 கழிக்கணும். சரியா? 16 கழிச்சு எத்தனை? அதான் ஆன்சர் 48 இல்லையா? 48. அப்ப ஆன்சர் என்னன்னா 48. சரியா? அப்ப இதுக்கு கொடுங்க, பெரிய சதுரங்களை வெட்டி பின்னர் கிடைக்கும் சிறிய சதுரம் எண்ணிக்கை எவ்வளவு கேட்கிறாங்க? 48. அடுத்தது, 3 பக்கங்களில் மட்டும் வெள்ளை நிறம் பூசப்பட்ட சிறிய சதுரங்கள் எத்தனை உள்ளன? 3 பக்கங்களை மட்டும் வெள்ளை நிறம் பூசப்பட்ட எத்தனைன்னு கேட்கிறான். வெள்ளை நிறம் பூசுறதுக்கு முன்னுக்கு வெட்டுறாங்க, அகற்றாங்களா? வெள்ளை நிறம் பூசினதுக்கு புறம் அகற்றாங்களான்னு பார்க்கணும் முதல்ல. சரியா? ரெண்டு விதமா அகற்றலாம் இல்லையா? இதுல எப்படி அகற்றாங்க பாருங்க. கேள்வியில் என்னடா பாருங்க, வெள்ளை நிறம் பூசப்பட்டுள்ளது. பெசுக்கு பூசுறாங்க, 16 சென்டிமீட்டருக்கும் பூசிட்டு தான் வெட்டுறாங்க. வெட்டி இணையறாங்க, அதுக்கு புறம் இணையறாங்க, அகற்றாங்க. சரியா? அப்ப நாங்க எப்படி ஆன்சர் கொடுக்கணும்? ஓகே, வெட்டினதுக்கு அப்புறம் அகற்றாங்க. அகற்றின பகுதியில என்னையும் இதுக்கு உட்பகுதியில இருக்குமா? பெயிண்ட் பண்ண மாதிரி இருக்குமா? உட்பகுதி பெயிண்ட் பண்ணாம தான் இருக்கும். சரியா? இப்ப எங்களுக்கு 3 பக்கங்கள்னு சொல்லக்குள்ள பொதுவாக நாங்க பார்க்க வேண்டியது என்னன்னா உச்சிகளை பார்க்கணும். உச்சிகள் 3 பக்கம். இதுல எத்தனை உச்சி இருக்கீல? 8 உச்சி இருக்கு இல்லையா? 8 உச்சி. அப்ப இது 3 பக்கத்தோட சம்பந்தமானது, இது 3 பக்கம், இது 3 பக்கம், இது 3 பக்கம். சரியா? அதே போல இது 3 பக்கம், இது 3 பக்கம், அங்கால சைட்லயே 3 3 வரும் உச்சிகள். அப்ப எத்தனை உச்சி? 8 உச்சி. அப்ப 3 பக்கங்களோட சம்பந்தமானது உச்சிகள். சரி, அப்ப 8 வருமா? 8.